Top News.
Deepa கேட்ட இரண்டு பொறுப்புகள். தலைதெறிக்க தப்பியோடிய OPS team. கட்சியா இயக்கமா எது நடத்துவது எப்படி நடத்துவது என தெரியாமல் அரசியல் களத்தில் கால் பதித்த Deepa கேட்ட இரண்டு பொறுப்புகள் தான் OPS அணியை இன்னமும் அதிர்ச்சியிலேயே உறைய வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் என்ற ஒற்றை காரணத்துக்காக தலைவரை தேடும் அதிமுக தொண்டர்களில் ஒரு பகுதியினர் தீபாவை ஆதரிக்கின்றனர். அதே நேரத்தில் முன்னாள் முதல்வர் OPS தலைமையிலான அணி விஸ்வரூபம் எடுத்தால் பெரும் பகுதி தொண்டர்கள் அங்கிட்டு சாய்ந்து விட்டனர். இதனிடையே திடீரென ஜெயலலிதா நினைவிடத்தில் OPS Deepa சந்திப்பு நடைபெற்றது. தீபாவை வீட்டுக்கு அழைத்து ஆரத்தி எடுத்து வரவேற்றார் OPS. இருந்தபோதும் OPS அணி Deepa வருவார் என இன்னமும் நம்பிக்கையோடுதான் இருக்கிறது. இதனிடையே Deepa முன்வைத்த இரண்டு நிபந்தனைகள் குறித்து தான் OPS அணி இன்னமும் அதிர்ச்சியுடன் விவாதித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அப்போது தாங்கள் இருவரும் இணைந்து செயல்படுவோம் என Deepa கூறியிருந்தார். ஆனால் திடீரென தனி வாத்தியம் வாசிக்க தொடங்கிவிட்டார் Deepa. OPS அணியில் தாம் இணைய வேண்டுமானால் தம்மை முதல்வர் வேட்பாளராக ஏற்க வேண்டும். அதேபோல் அதிமுக பொதுச் செயலாளர் பதவியும் தமக்கு தரப்பட வேண்டும் என்று ஒரே போடாக போட்டாராம் Deepa. அரசியலில் அவ எழுத தொடங்கியிருக்கும் தீபாவுக்கு சசிகலாவை விட பேராசை அதிகமாக இருக்கிறதே என அதிர்ந்து போனதாம் OPS அணி. இந்த நிபந்தனைகளை நாசூக்காக நிராகரித்து விட்டது OPS அணி. இதனால்தான் தனியாக பேரவையை தொடங்கி பஞ்சாயத்துகளை எதிர்கொண்டு வருகிறாராம் Deepa.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளுக்கு Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.